அன்பு நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்ப எங்க இருக்குன்னா நம்ம அந்தியூர் சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த லாடம் அதுன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துருப்பீங்க. மூக்கனா கவர்ல இருந்து கேக்கனா கவர் வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லி சொல்லலாம். கேக்கனா கவர் எனக்கு என்னன்னு தெரியலங்க. அதனால டேரக்டா அண்ணன் கிட்ட போயிடலாம். அங்க வந்து பாத்தீங்கன்னா குதிரைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இங்க இருக்கு. அப்புறம் பில் கட் பண்ற மிஷினரிஸும் அண்ணன் வச்சிருக்காரு. குட்டி டிராக்டர் வச்சிருக்காரு. மெயினா வந்து அண்ணன் கிட்ட எல்லா விஷயமும் கேட்டுக்கலாம். வள வளன்னு பேசாத. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஆனா உங்களோட பெயர், நீங்க எத்தனை வருஷமா தொழில் பண்றீங்க, அங்க நம்ம கிட்ட என்னென்ன பொருள் இருக்குது, A to Z எல்லாம் சொல்லிடுங்க.
வணக்கண்ணா. நாங்க வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் KN பாளையத்துல எழில் ஏஜென்சிஸ் சார்ண்ணா.
எழில் ஏஜென்சி.
ஆமாங்கண்ணா.
சரிண்ணே.
எங்க ஓனர் வந்து சத்தியமங்கலம் சாமி அண்ணா.
சரிண்ணே.
இளங்கோவன் சாமினாவே இங்க இருக்க தமிழ்நாட்டுல குதிரை வளர்க்குற எல்லாருக்குமே தெரியுங்கண்ணா.
நானும் தெரிஞ்சுதானே ஓடியாங்க.
எங்கள்கிட்ட பாத்தீங்கன்னா குதிரைக்கான A to Z எல்லா அக்சசரிஸும் இருக்கு. அதாவது ஒரு சின்ன லாடத்துக்கு போடுற ஆணிலேருந்து குதிரையோட மிகப்பெரிய விஷயமான மேலே ஏறி உட்கார்ந்து ஓட்டுற சேடில் வரைக்கும் A to Z எல்லா அக்சசரிஸும் நாங்க பண்றோம்.
ஓகேண்ணே.
ஆமா, இதுதான் எங்களோடது. இது மட்டும் இல்லாம எல்லாமே வந்து இம்போர்ட்டட் ஐட்டம், வந்து இப்போ ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ற ஐட்டத்துல இருந்து எங்கள்கிட்ட நம்ம லோக்கலா நாங்க தயாரிக்கிற எங்க சொந்த விற்பனை வரைக்கும் எல்லா ஐட்டங்களும் நான் எங்கள்கிட்ட இருக்கு.
சரிண்ணே.
ஆமா, அது மட்டும் இல்லாம அக்ரி ஓரியன்டா நாங்க வந்து இந்த அக்ரிகல்ச்சர்ல வந்து மாட்டுக்கு தட்டை வெட்டுற மிஷினு, அதுக்கப்புறம் அது பறி, அதுக்கு தீவனம் போடுற பறி, அதை எடுத்துட்டு போற வண்டி, இது போல எல்லா ஐட்டங்களும் பண்றாங்கண்ணா. அது மட்டும் இல்லாம எல்லாமே வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல தமிழ்நாட்டுல இங்க ரீட்டைல்ல கிடைக்கிற ஒரே ஒரு ஸ்தாபனம் நம்ம எழில் ஏஜென்சிஸ் தானா.
ஓகேண்ணா. எழில் ஏஜென்சி மற்றும் கிளைகள் வந்து எங்கெங்க இருக்குதுன்னு நம்ம வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம ஒரு
இல்லைண்ணா, நாங்க வந்து அந்தியூர்ல இங்க சந்தை போடுறதுங்க கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேல போடுறோங்கண்ணா.
15 வருஷமா போட்டுக்கிறீங்க.
ஆமா ஆமாங்கண்ணா. நாங்க ஃபர்ஸ்ட் குதிரை வியாபாரம் பண்ணதுல இருந்து இப்ப குதிரை ஜாமான் பண்ற வரைக்கும் எல்லாமே நாங்க இங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிண்ணே.
நாங்க வந்து இங்க பண்றதுக்கு மெயின் காரணமே மக்கள் டைரக்டா பயனடையணும். எங்களால என்ன கொடுக்க முடியுமோ அது வந்து நீங்க இங்க இருந்து போய் வடக்கையோ இல்ல வேற எங்கேயோ நார்த்ல போய் நீங்க வாங்குற ரேட்டை விட இங்க அந்த ரேட்டை நீங்க கொண்டு வர்ற காஸ்ட்டை விட நாங்க இங்க வந்து கம்மியான ரேட்டுக்கு தான் இங்க எல்லாமே சப்ளை பண்றோம்.
கார்டு ஒன்று கொடுங்க.
A to Z எல்லா ஐட்டங்களும் நாங்க அந்த ரேட்ல தானே சப்ளை பண்றோம்.
என்னென்ன பொருள் இருக்குது அப்படி நீங்களே சொல்லுங்கண்ணா. ஏன்னா எனக்கு தெரியாதுண்ணா, புதுசு.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகேண்ணே.
தலையில வந்து சாதாரணமா கட்டி வைக்கிறது பேர் இது லாயத்து பட்டான்னுவாங்க.
லாயத்து பட்டா.
ஆமா, லாயத்து பட்டா.
சரிண்ணே.
இது வந்து கயிறு போட்டு இதுல கழுத்துல பெல்ட் போட்டு திருகாணி போட்டு கயிறு போட்டு கட்டி வைக்கிறது. குதிரைங்க ஃபோர்ஸா இருக்கிறதுனால பின்னாடி காலில் கட்டி போடுவாங்க.
ஓ
ஏன்னா குதிரைங்க பட்டுன்னு வச்சிரும். ஹார்ஸ் ஃபோர்ஸ் வந்து ஜாஸ்தி. ஒரு ஆளுங்க போறதோ வர்றதோ கூச்சத்துல இருந்து உழைச்சிருச்சுனாக்கா நமக்கு வந்து குதிரை கண்ட்ரோலா இருக்கிறதுக்கு பின்னாடி காலில் கட்டுவாங்க. அது பேர் பிச்சுவாடின்னு பேர்.
சரி. ஆனா அந்த காலு பின்னாடி கால் பின்காலம் போட்டு கட்டுறாங்கல்ல, அந்த கயிறு இருக்குது நம்ம கிட்ட.
ஆமா, இருக்கு இருக்கு இருக்கு, அனைத்துமே
சரி ஓகேண்ணா. அந்த இது லாடம் அடிக்கிறதுக்கு தான் நம்ம கிட்ட லாடம்
இருக்கு. லாடம் அடிக்கிறது, லாடம் அடிக்கிற செட் இருக்கு. இது இன்னைக்கு லாடம் அடிக்கிற ஆளுங்கெல்லாம் குறைஞ்சு போயிட்டாங்க வேலை செய்யறது. இப்ப நிறைய பேர் அவங்க அவங்களே கத்துக்கிறாங்க, அவங்களே கத்துக்கிறாங்க.
அவங்களே கத்துக்கிறாங்க.
அவங்களுக்கு
அது அட்டை வந்து சொரிஞ்சு தானே இது பண்ணுவாங்க, அது சீவி தானே இது பண்ணுவாங்க.
ஆமா ஆமா, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போல்லாம் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணியிருக்கோம். இது வந்து குழம்பு வந்து சீவுறதுங்க.
சரிண்ணா.
அது வந்து ஆமா, நகத்தை வந்து சைஸ் பண்றது, லாடம் உட்கார்ற அளவுக்கு சைஸ் பண்றது.
காலோட இது சீவுறது. ஓகேண்ணா.
கத்தி. இது வந்து நெயில் கட்டுரு, நகை வெட்டி.
சரிண்ணா.
இது வந்து ஆணி லாடத்துல ஆணி குருத்துல படாத போட்டுட்டுங்க. இது ஆணியை வந்து நசுக்கி விடுறது.
ஓ, அப்படியே நைஸ் பண்ணி விடுற மாதிரி.
சுத்தியல்ல தட்டாம அப்படியே ஒரே அமுக்கு அமுக்கி விட்டோம்னா இதாயிரும். இது நம்ம ஹேமர் சுத்தியல்ல ஆணி தட்டுறதுக்கு. இது வந்து அரம் ஃபைல், அந்த ஃபினிஷிங் பண்றது, அந்த ஓரம் எல்லாமே ஃபினிஷிங் பண்றதுக்கு அரம்.
ஓ, அந்த ஃபினிஷிங். மொத்த செட்டு எவ்வளோ வருது?
இது வந்து 5500 ரூபா வரும்.
5500 ரூபா. இதே எங்க நேரில் வந்து அது கம்மி ரேட்டு அந்த மாதிரி உண்டா இல்லை ரேட்டு அதிகப்படுத்தணும்?
இது வந்து நம்ம இருக்கிறதே வந்து ரொம்ப ஹோல்சேல் பண்றோங்க.
ஹோல்சேல் தான்.
இந்த ரேட் இது வெளிநாட்டுல பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்போர்ட்ல ரிஜெக்ட் ஆகுதுங்க.
அப்படிங்களா?
ஆமா, அது என்ன இது பாத்தீங்கன்னா 23,000 ரூபா வரும் வெளிநாட்டு காசு.
ஓஹோ, ஆனால் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குது.
எக்ஸ்போர்ட்ல வந்து சின்ன சின்ன ஃபால்ட் இதாக இருந்துச்சுனாக்கா அதை வந்து நமக்கு ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ்ல கிடைக்கிறதுனால இதை நம்ம கொடுக்க முடியுது. இல்லாட்டி இந்த ரேட்டு கொடுக்கவே முடியாது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆனால் இப்போ குதிரையை வந்து இப்போ கட்டி மேய்க்க விடுவாங்கல்ல, அந்த மாதிரி லென்த்து கவரு அதுல இருந்து இருக்குங்களா?
ஆமாங்க, கயிறு நிறைய இருக்கு. நமக்கு எத்தனை மீட்டர் வேணா அதுக்கு ஒரு லாக் அடிச்சுக்கலாங்க, அது போட்டு கட்டிக்கலாம்.
சரிண்ணா சரிண்ணா.
ஓகே, வண்டியில போ.
எனக்கு மெயினாக ரொம்ப ஆசையாக வந்து உனக்கு கேட்கறது என்னன்னா, போட்டு மேலே போட்டு உட்காருவாங்கல்ல, அது போட்டு உட்காருது, அப்புறம் கீழே அந்த கால் வச்சு ஏறுறது, அப்புறம் குதிரை ஹார்ஸ் ரைடருக்கு உண்டான தேவைங்கிறதெல்லாம் நம்மகிட்ட இருக்குதா?
ஆமாங்க, ஆமா, வாங்க, நான் உங்களுக்கு அனைத்துமே அதை காட்டுறேன்.
ஆனா அந்த ஹார்ஸ் ரைடுக்கு கேட்டெல்லாம் உங்ககிட்ட ஹார்ஸ் ரைடுக்கு உண்டு ஹார்ஸ் மேனுக்கு ஹார்ஸ் உமனுக்கு தேவையான பொருள் அப்படியே சொல்லுங்க ஒவ்வொன்றா.
ஆமாங்க, அப்படியே சொல்றேன் பாருங்க. இது வந்து குழந்தைங்க மேல ஏறி உட்காந்து சவாரி பண்றதுக்கான சேடில்னு பேரு.
ஓ, குழந்தைங்களுக்கு அது?
இது குழந்தைங்களுக்கு, சின்ன குதிரைங்களுக்கு இது மேல உட்காந்துக்குவாங்க.
ஆ,
இதுல இருந்து கால் வைக்கிறது, பெல்ட் எல்லாமே நாங்க ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓஹோ,
அவங்க சைஸ் வாரியா கால் எந்த அளவுக்கு இருக்கோ அதை ஓட்டை போட்டு நாங்க கரெக்டாக கொடுத்துருவோம்.
ஃபுல் செட் எவ்வளோ வருது?
ஃபுல் செட் இந்த சின்ன குழந்தைங்களுக்கு 2500 ரூபாலேருந்து இருக்கு.
பெரிய ஆளுங்களுக்கு
பெரிய ஆளுங்களுக்கு 2500 ரூபாலேருந்து 13,000 ரூபா வரைக்கும்.
அந்த லெதர்ல இருக்குது. ஆனா
பியூர் லெதர்ல இருக்கிறது 9,000 ரூபா வரும்.
9000 ரூபாய். அது காட்ட முடியுமாண்ணா?
அதுல கவுபாய் சேடில்னு இருக்கு.
கவுபாய் சேட்டில்
கவுபாய் சேடில் அது 12,000 ரூபா வரும்.
12,000 ரூபாய். சரி, இந்த கயிறுல என்னண்ணா அது?
இது வந்து குதிரை வண்டிங்களுக்கு போடுறதுங்க.
ஓ,
வண்டி நம்ம ரேக்ல வண்டி போட்டு ஓட்டுறாங்கல்ல, அதுக்கு வந்து இது பின்னாடி வந்து வால் தும்ச்சின்னு பேர்.
ஆமா ஆமா.
இது வால்ல இருந்து அதாவது குதிரை வந்து பின்னாடி போகாம முன்னாடி இழுத்துட்டு போற மாதிரி.
சரிண்ணா சரிண்ணா.
இது வந்து நெஞ்சில இழுத்துட்டு போறதுங்க.
ஓ, அந்த அப்படி இழுக்கிறது.
வண்டியை வந்து குதிரையோட நெஞ்சில போட்டு இழுத்துட்டு போறதுங்க.
ஓ, வண்டி இழுத்துன்னு போறது.
இது பேர் நெஞ்சு பட்டின்னு பேரு.
நெஞ்சு பெட்டி அதெல்லாம் எவ்வளோண்ணா வருது?
ஆமா, இது வந்து லெதர்ல வர்றது வந்து 2500 ரூபா வருதுங்க.
2500.
ஆமா, அது என்ன போட்டு வச்சீங்கன்னா நீங்க 15 வருஷம் தாங்க.
எவ்வளவு வருஷம் தாங்கும்? என்னன்னா புரியல எனக்கு.
நம்ம வந்து இழுப்பு என்ன இருக்குல்ல ஆயில், ஆயில் நீங்க அப்ளை லெதர்ல எந்த அளவுக்கு ஆயில் அப்ளை பண்றீங்களா ரப்பர் மாரி ஆயிக்கும் லெதர்.
ஆமாண்ணா ஆமாண்ணா. அப்படிங்களா?
அப்போ வந்து நீங்க வருஷம் எத்தனை வருஷம் வேணா இருக்கும், கண்டிப்பா போடணும் லெதர் பெல்ட்.
நாம போற பேருக்கு போடலாமா?
நம்ம கையில போங்கிறதுனால அது வந்து தேஞ்சி தேஞ்சி இதா இருக்கும். இது ஹெவியா யூஸ் பண்றதுனால ஆயில் கண்டிப்பா போடணும். இது ஆயில் மெயின்டெனன்ஸ் இதுல இப்போ இது நைலான்.
சரிண்ணா.
இது நிறைய பேர் ஆயில் போட விட்டுறாங்க, மறந்துடுறாங்க, கட் ஆயிருதுன்றாங்க.
ஆ,
லெதரை வந்து எண்ணெய் போடாத விட்டா வெடிப்பாயிரும். எண்ணெய் போட்டு வச்சா நீங்க எத்தனை வருஷம் வேணா உடஞ்சி போயிடும், உடஞ்சி போயிரும் கட்டாயி.
வெடிப்பு ஆகும். ஓ, வெடிப்பானா அது ஒண்ணு பிஞ்சுக்கும்.
அது வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீக்காக இது விலை கம்மியில இப்போ நைலான்ல.
நைலான்ல. சரி, நானா எத்தனை வகையான வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்க?
இது நாங்க சின்ன குதிரை சைஸ் கிட்ட வந்த மாரி ஆல்டர் பண்ற மாதிரி வச்சிருக்கோம்.
ஓகேண்ணா.
சின்ன சைஸுக்கும் இருக்கு, பெரிய குதிரைங்களுக்கும் இருக்கு, மீடியம் சைஸுக்கும் இருக்கு.
நம்ம ஷாப் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க, சத்தியமங்கலம்.
எந்த ஊர்லண்ணா இருக்குன்னு சொன்னீங்க? சத்தியமங்கலம். அங்க வந்தா நம்ம கேட்டா நீங்க சொல்லுவீங்க.
சத்தியமங்கலம் 4 ரோடு வருஷம் 365 நாள் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம்.
365 நாள் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரிண்ணா, இவ்வளவு தூரம் அழகா சொல்லியிருக்கீங்க. ஆனா குண்டூசில இருந்து பேனா அது ஆணி வரைக்கும் சொல்லி சொன்னீங்க இல்லையா, அதுல வந்து அந்த மெட்டீரியல் சின்ன சின்ன விஷயம் வெளியே கிடைக்காத விஷயம் உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னா எந்த மாதிரி விஷயத்த சொல்லுவீங்க?
வெளியே கிடைக்காது. வெளியே கிடை எக்ஸ்போர்ட் ஐட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா இங்க பாருங்க, இதெல்லாம் எக்ஸ்போர்ட் ஐட்டம்.
அப்படியே வாங்கண்ணா எக்ஸ்போர்ட்டுக்கு. ஆ
இதெல்லாம் இங்க வேற எங்கேயுமே கிடைக்காது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இதெல்லாம் இங்கிலீஷ் ஹார்ஸ் போடுறாங்க, ரேஸ் கோர்ஸ்ல ஓடுறது.
நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குண்ணா.
இது லெதரு எக்ஸ்போர்ட் ஐட்டம். நீங்க அது ஃபினிஷிங் பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
நல்லா அந்த கர்வு வந்து நல்லா இதுவாக இருக்கு.
இங்க பாருங்க, மித்த இதுக்கும் இதுக்கும் பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இதுக்கும் இதுக்கும் பாத்தீங்கன்னாலே மக்கள் அதனாலதான் இது வந்து மக்கள் வந்து தொட்டு உணர்ந்து பார்த்தாதான் அது உணர முடியும்.
ஆமா, வித்தியாசம் அது மாறுது.
அதனாலதான் எல்லாருமே வந்து தொட்டு தொட்டு பார்த்து இது என்ன என்னன்னு பார்ப்பாங்க. இது வந்துங்க குதிரை வந்து நம்ம வண்டியில போட்டு போடுறப்ப சைடு ஒதுங்காம கண்மூடின்னு பேர் இது.
ஓ, விவேக் காமெடியில ஒண்ணு வருது இப்படி வச்சு வேகின்னு.
ஆமா ஆமா, லெஃப்ட் ரைட்டு போகாம எதுனா நேரா பார்த்து போறதுக்கு நம்ம கண்ட்ரோலுக்கு வந்து, அதாவது குதிரையோட கவனம் திசை திரும்பாம நம்மளோட கண்ட்ரோலுக்காக வர்றது இது கண்மூடி பட்டான்னு பேர்.
ஓஹோ. ஆனா அந்த காலுக்கு வந்து நீங்க அடிக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா, அது என்ன பேரு?
ஆமா, லாடம்.
லாடம்.
ஆமாங்க,
அந்த லாடம் வந்து எத்தனை வெரைட்டி இருக்குது அப்படியே சொல்லுங்க தம்பி. அங்க இருக்கு தம்பி, அப்படியே வீடியோ எடுத்துக்கப்பா.
லாடம் இரும்பு லாடம் இருக்குங்க. இதுல ரப்பர் லாடம் இருக்கு, ஃபைபர் லாடம் இருக்கு, அதுல வந்து பிஞ்ச் லாடம் இருக்கு.
ஆ ஆ
குதிரைங்களுக்கு எந்த இடத்துல கால் தேயுது ஓடுறப்ப பின்னாடி தேயுதுன்னா அதுக்கு தகுந்த பிஞ்சின்னு ஒன்று இருக்கு. அது வந்து நெத்தி மாரி இருக்கும்.
மாதிரி எங்கெங்க தேய்க்குதோ அங்க மட்டும் போட்டுக்கலாமா?
அப்படி வைக்க முடியாது. அது இரும்பு வந்து கொல்லப்பட்டு அது கழட்டி இல்ல, அது வந்து தேஞ்சு போச்சுன்னா கழட்டிடுவாங்க.
அது திரும்பி கழட்டிட்டு தானே பண்ண முடியும். ஆ
அந்த குதிரையோட லாடம் தேஞ்சு போன லாடத்தை வந்து வீட்டு நிலக்காலில் வைப்பாங்க.
ஆ
அது வந்து டிஸ்டி இந்த செய்வன கோளாறு அதுக்கெல்லாம் வந்து அதுக்காக தேஞ்ச லாடத்தை வாங்கிட்டு போவாங்க.
அந்த இதுக்கு இது பண்ணுவோம். சரிண்ணா சரிண்ணா. ஆனா இப்ப அந்த லாடம் வச்சிருக்கிற ஏரியால வேற என்னென்ன பொருள் இருக்குது?
அந்த தீனி போடுற பரி இருக்கு.
பரிணாண்ணா?
அந்த நம்ம சோளத்தட்டையெல்லாம் கட் பண்ணி போடுறோம்ல, வேற சிந்தாம சாப்பிட்றதுக்கு, வேஸ்ட் ஆகாம சாப்பிடுறது.
ஆமா ஆமா. ஓ, எல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி சின்ன சின்னசா நறுக்கி போடுவீங்க.
ஆமா ஆமா, அது போட்டாதான் உங்களுக்கு இயற்கை வேஸ்ட் ஆகாது, நமக்கு எக்கனாமிக்கா இருக்கும்.
வேற என்னென்ன இருக்கு அந்த இடத்துல?
அந்த இடத்துல தேவையான கயிறுங்க. அப்புறம்
ஏன்னா வந்து நீங்க வந்து கீழே இறங்கி போட்டா கடையில் சேர்த்து போடுறதா சொல்லிடுறாங்க.
சரி இதா இருக்கு. அப்புறம்
இல்ல உண்மைதான். ஏன்னா மழையினால வந்து சேருதான் இருக்குது.
மழை காரணத்தினால இந்த வருஷம் பிசினஸ் டல்லுங்க, ரொம்ப டல்லு. ஏன்னா மக்கள் வரல.
கவலைப்படாதீங்க, அடுத்த வருஷம் நல்லா சிறப்பா நடக்கும். எத்தனை நாளா அது? இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு? 3 நாள் இருக்கா?
இன்னும் 2 நாளுங்க. இப்ப கலெக்டர் வந்து தேர் திருவிழா முன்னிட்டு நாள் அதிகப்படுத்திருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனா மக்கள் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமையில முடிஞ்சிரும்ன்றதுனால மக்கள் எல்லாத்துக்கும் தெரியாது.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ஓ, அவங்களுக்கு ஒரு கான்செப்ட் இதாகி போச்சு, இன்னைக்கு தான்ப்பா முடியுது அப்படின்ற மாதிரி.
ஆமா ஆமாங்க. இங்க ஏன்னா இங்க மாவட்ட ஆட்சியர் வந்து அறிவிச்சிருக்காருன்றது எல்லாத்துக்கும் தெரியாது.
தெரியாது, உண்மையா தெரியாது. இப்ப நாங்க தருமபுரில இருந்து வந்துருக்கிறோம், எங்களுக்கே தெரியாது இந்த விஷயம்.
அதனால அதான் ஞாயிற்றுக்கிழமைன்றதோட முடிஞ்சிருச்சு. சனிக்கிழமை நைட்டே பெரும்பாலும் எல்லாம் கிளம்பிடுவாங்க. எல்லாம் அப்புறம் அடுத்தடுத்து ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுத்து திங்கக்கிழமை அவங்க அவங்களோட வேலையில செட்டில் ஆகிறதுக்காக ஒரு வாரம் வந்து எல்லாருமே வந்து சந்தோஷம், மக்கள் சந்தோஷப்படுத்த இத்தனை சகதியிலுமே இவ்வளவு பேர் தேடி வந்திருக்கீங்க.
கிளம்பிடுவாங்க. உண்மையா தானே?
மக்கள் பயனாடுன்னு தான் நீங்களும் வந்திருக்கீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆனா இவ்வளவு தூரம் வந்து நாங்க உங்க கடையை வந்து ப்ரொமோட் பண்றோம்.
சொல்லுங்க. சரிங்க,
எங்களுக்காக வந்து ஒரே ஒரு வார்த்தை மட்டும், நாங்க மண்புழுக்கு வந்து மரியாதை நிமித்தமா வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டர் என்ற ஒரு பேர் வந்து சூட்டி நாங்க மிஸ்டர் மண்புழு சேனல் சொல்லி வச்சு பண்ணிட்டு வரோம்.
சொல்லுங்க. வெரி குட், வெரி குட், வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து பாத்தீங்கன்னா முழுமையான வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து போய் சேரணும்.
கண்டிப்பா.
அதோட பயன்பாடாக தான் நாங்க அங்கேயும் வந்து இருக்கிற வீடியோஸ் ஃபுல்லாவே நாங்க வந்து தேடி கண்டுபிடிச்சு நாங்க போயிட்டு இருக்கிறோம்.
சரிங்க
இது வந்து உங்க வீடியோ வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷம் முன்னாடி ஒருத்தர் போட்டிருந்தாரு.
சரிங்க, கண்டிப்பா கண்டிப்பா.
அதை பார்த்தா நாங்களும் வந்தோம். உங்க கடையை வந்து காலையில இருந்து நாங்க தேடிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சரிங்க சரிங்க
காலையில நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. காலையில இருந்து தேடிட்டு இருக்கிறேன்.
சரிங்க
ஆனா வந்து கிடைக்கல.
சரி.
இப்போ ஒரு 4-5 ரவுண்ட் அடிச்ச அப்புறம் தான் இங்க இருக்குதுன்னு சொல்லியிருக்க ஒரு அண்ணன் நம்மளுக்கு.
மண்புழு மேலே தேடி வந்துட்டீங்க.
உண்மைதான், மண்புழுக்கு 2 பக்கம் தலைவலி இல்லை.
கண்டிப்பா அதான் தேடி வந்துட்டீங்க.
அதனால வந்து நான் எந்த பக்கம் கண்ணு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டோம்.
கண்டிப்பா
சரி, உங்க அன்பான வாயால வந்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் சொல்லிடுங்க.
கண்டிப்பா. மக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் யார் பண்றது, எவ்வளவு ரேட் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணாதான் நீங்க ரேட் சொல்லுவீங்க.
அதான் ரேட்டு ஒவ்வொரு பொருளுக்கும், அதாவது இதுல இருந்து ரேட்டு வரிசையா இருக்குங்க.
ஓகேண்ணா, அதாவது கண்டிப்பா கண்டிப்பா நம்ம நேயர்கள் யாருன்னா தொலை தூரத்துல இருந்து வந்தாங்கன்னா கொஞ்சம் சிறப்பா பண்ணி கொடுத்துருந்தேன்.
நீங்க சொல்லி வாங்க, நாங்க உங்களுக்கு சிறப்பாக பண்ணித்தரோம். சொல்லுங்க. கண்டிப்பா நீங்க வந்து உங்களோட விளம்பரம் மண்புழு இதுல இருந்து வரேன்னு சொன்னாக்கா கண்டிப்பா எங்களால முடிஞ்சது நாங்க பண்ணி கொடுத்துறோம்.
ஏன்னா உங்களோட நம்பரை வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நாங்க எல்லா சேனல்ல இருக்கிற நம்பரும் விவசாயிகள் வந்து மதிப்பு கூட்டி விற்க சொல்லுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இது நம்மளுக்கு விவசாயத்துக்கு முக்கியமான ஒரு இதுதான் நம்மளோட குதிரை விஷயமும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனாலதான் இவ்வளவு போராட்டம் பண்ணி கால் வந்து காலில் இவ்வளவு தூரம் வந்து சேரு.
அதான் இவ்வளவு சிரமத்திலே வந்திருக்கீங்க.
இவன் உண்மை செருப்பு எங்க இருக்குதுன்னே தெரியல எங்களுக்கு, அந்த மாதிரிதான் இருக்குது.
அதான் அதான்.
காலையில இருந்து பலாத பாடுபட்டுட்டோம்.
சரிங்க,
அதான் வந்து நேயர்களாகிய நீங்கள் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, அடுத்தடுத்த வீடியோக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, உங்க நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க, அப்புறம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ணாவோட நம்பரை வந்து வழக்கம் போல வந்து நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், முழு வீடியோலையும் கீழே ரைட் சைடு கார்னர்ல கொடுக்குறோம். டாடா, பை பை. அடுத்த வீடியோவை சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிண்ணே.